டோசேஜ், யூசேஜ். இப்போ வந்து ரெமெடி வந்துச்சு, முப்பத்தெட்டு ரெமெடி உங்க கையில இருக்குன்னு வச்சுங்களேன். எப்படி டோசேஜ் பயன்படுத்துறது? ஃபர்ஸ்ட் விஷயம், பிராண்டை பத்திலாம் கவலைப்படாது. எல்லா பிராண்டும் சரியா வேலை செய்யுது. நாம பல தடவை கொடுத்து டெஸ்ட் பண்ணிட்டோம். அதிகமா இல்ல ஒரு ஹோமியோ ஷாப்ல அதிகபட்சம் டூ டிராம்னு சொல்லக்கூடிய டூ டிராம்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டில் பாத்தீங்கன்னா, ஒரு ஃபுல் பாட்டில் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. அது நூறு ரூபாய் தான் இருக்கும் அதிகபட்சம் ஒரு பாட்டில். அது ரெண்டு வகையில பயன்படுத்தலாம். இந்த இதுல பில்ஸ்னா, அதாவது சுகர் பில்ஸ்ல போட்டு ஒரு நாலு டாப்போ மூணு டாப்போ போட்டீங்கன்னா இது வந்து நேனோ டெக்னாலஜியில ஒர்க் பண்றது. இது போய் உடம்புல ஃப்ளவர் ரெமெடி நேனோ டெக்னாலஜியில போயிட்டு ஒர்க் பண்றது. இது உடம்புல சேர்ந்து ஜீரணமாயெல்லாம் பண்றது. தொட்ட உடனே கரண்ட் மாதிரி எனர்ஜியில ஒர்க் பண்றது. டக்குன்னு வேலை செய்யும், இனிஷியலா இன்ஸ்டன்டா வேலை செய்யும். இது டூ ட்ராம். இன்னொன்னு சொல்யூஷன் மாதிரி பாட்டில், இந்த மாதிரி பாட்டில் இருக்கும். எதனா ஒரு பாட்டில் அப்படின்னு வச்சுங்களேன். அந்த பாட்டில் இருக்கிறது ரெண்டு டிராப் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியில கொடுத்து போட்டுட்டு நீங்க ஒரு சிப்பு சாப்பிட்டுட்டு மீதியை வச்சுட்டா மூணு வேலைக்கு கூட வச்சுக்கலாம். மூணு சிப்பு அரை டம்ளர். மிகவும் எளிமையானது. உங்களுக்கு அந்த பேர் தெரிஞ்சிச்சுன்னா ஹோமியோ ஷாப்லயோ எங்கேயோ வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒண்ணு. அடுத்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லாரும் பயன்படுத்தலாம். தாவரங்களுக்கு பயன்படுத்தலாம், மிஷின்ஸுக்கு பயன்படுத்தலாம். அதெல்லாம் கூட இருக்குது. எல்லாமே தகவல்கள் அதுல இருக்கு. குழந்தைக்கு நீங்க கொடுக்க முடியலன்னா பஞ்சுல தொட்டு உடம்புல தடவி விடலாம். சார் ஆல்கஹால் எனக்கு ஒத்து வரல அப்படின்னா நீங்க கிளிசரின்ல விற்குது, அதுவும் வாங்கிக்கலாம். இது வந்து இந்த பிராண்ட் தான் இருக்குது, நம்ம காஸ்ட்லியா வந்து இங்கிலாந்துல இருந்தா வரணும் இல்லை. அதை நம்ம வந்து ஒண்ணு சாப்பிடவே, அதாவது கிடைக்கவே இல்லைங்கன்னா பேர் சொல்லா வேலை செய்யும், பேர் எழுதுனா வேலை செய்யும், தண்ணியில ஊதி பேரை சொல்லி ஊதுனா வேலை செய்யும். அதுதான் குவான்டம் சொல்லியிருக்கோம், குவான்டம் ஃப்ளோரல். எதெல்லாம் நம்ம இந்த தகவல் இந்த இதுல சொல்றோம், இந்த சேனல்ல இருக்கும் பொழுது நீங்க எப்படி எப்படி பயன்படுத்தினாலும் அது வேலை செய்யறதை நீங்க பாப்பீங்க. யாரையும் வந்து இவர் வந்து இந்த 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 மலர் மாதிரி இருக்கிறாரு, அந்த மலர் மாதிரி இருக்காரு பிராண்ட் பண்ண தேவையில்லை. அவர் இம்பேஷன்ஸ் மாதிரி இருக்காரு சார், அவர் வந்து கிளமேட்டிஸ் மாதிரி இருக்காரு. மிக முக்கியமானது நோய் நல்லது. டாக்டர் பேட்ச் என்ன சொல்றாருன்னா நோய் நல்லது. ஏன் நல்லது அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் உங்கள் ஆன்மாக்கும் இணைவு இல்லாதனால, அது நேர்கதியில் இல்லாதனால, நோ அதாவது உங்கள் ஆன்மா சொல்லக்கூடியதை மனது கேட்காதனால, மனது சொல்லக்கூடியதை உடல் கேட்காதனால உங்களுக்கு நோய் வருகிறது. நோய் வருவதற்கான காரணம் என்பது உங்களை, நோயோ பிரச்சனையோ வருவதற்கான காரணம் என்பது உங்களை திரும்பவும் உங்களோடு நீங்கள் இருப்பதற்கு பிரபஞ்சம் கொடுக்கிற ஒரு வழி.
ஏதோ தப்பா இருக்குதுப்பா, உங்ககிட்ட எரர் இருக்கு, ஏதோ ஒரு தவறு இருக்குது. இப்போ ஒருத்தர் பொறாமையா இருக்கிறாரு, இருபத்தி நாலு மணி நேரம் பொறாமையா இருக்கிறாரு அப்படின்னா, நாம ஒரு நிமிஷம் பொறாமையா இருக்கிறோம்னா ரெண்டும் ஒரே விஷயம் தான். அவர் ஒரு வருஷம் ஒரு வாழ்நாள் முழுதும் பொறாமையா இருக்காருன்னா அவரு மாற்றக்கூடியவரானா மாறக்கூடியவரானா மலர் தீர்வுகளை பொறுத்து யார் ஒருவர் உச்சபட்ச எதிர் மனநிலையை, அதாவது நெகட்டிவ்னு சொல்லக்கூடிய மலர்கள் தேவைப்படக்கூடிய நபர் அதிகமான ஒரு பொறாமை குணம் இருக்கிறாரோ அவர் சீக்கிரமா அன்பா மாறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேற எந்த சிஸ்டத்துலயும் இது கிடையாது. ஈஸியா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஈஸியா எளிமையா அவர் வந்து வாழ்க்கையில மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மத்ததுல இது கிடையாது. அப்போ யாரையும் லேபிள் பண்ண தேவையில்ல, யாரையும் வந்து குற்றம் சொல்ல தேவையில்ல. அப்ப எனக்குள்ள இந்த பிஹேவியர் இருக்குன்னா மனிதன் மாறக்கூடியவன், எந்த நேரத்திலும் அவன் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால நான் மத்தவங்க கிட்ட குறை சொல்றது, மத்தவங்களை குறைவாக பா குறைவாக பார்ப்பது என்பது எந்த விதத்திலும் தேவையற்ற விஷயம். மாற்றுவதற்கு மாறுவதற்கான வழிகள் இருக்கும். நிறைய பேர் நம்ம கிட்டே சொல்லியிருக்காங்க, இந்த சேனல்லே நிறைய பேசியிருக்காங்க, நாங்க மாறிட்டோங்க, நானும் என் மாமியாரும் சண்டை போடுறது இல்லை, நானும் என் கணவனும் சண்டை போடுறது இல்லை. அவ அதாவது ஒரு ஒரு கொலை குற்றவாளி கூட அந்த சமயத்தில் ஒரு தப்பு இறந்து நடந்துச்சு, அதே விஷயம் நாம நிறைய நேரத்துல மனதில் நினைத்து கொண்டிருக்கிறோம். அவரும் மாறக்கூடியவர், நானும் மாறக்கூடியவர். அப்ப உலகத்தில் யாரையும் குற்றம் சொல்வதற்கு நம்ம வரவில்லை. நாம் நம்மை கொண்டாடுவதற்கும் நம்மை மாற்றியமைத்து பிரபஞ்ச இணைப்பில் பிரபஞ்ச ஓட்டத்தில் பயணிப்பதற்கும் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ற திரும்ப திரும்ப சொல்றதுதான் ஆஹ் பேட்ச் ஃபிளவர் ரெமிடியோடைய தன்மையை. அப்புறம் எசன்ஸை மேக் பண்றது, அதாவது திரும்ப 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 எசன்ஸை எப்படி மேக் பண்றது அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த காலகட்டத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் வச்சிருக்கிற ரெமெடி தான் பெருசு, நீ வச்சிருக்கிற ரெமெடி தான் பெருசு. எளிமையான விஷயம், எல்லாத்தையும் பயன்படுத்த முடியும், எல்லாத்தையும் நம்ம வந்து சரி செய்ய முடியும், நல்லா தயாரிக்க முடியும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல நீங்களே யூகேல போயிட்டு சுத்தி பார்த்துட்டு, நாம சாதாரணமா நாலரை வருஷத்துக்கு முன்னாடி இங்க உட்காந்து சாதாரணமா பேசிட்டு இருந்தோம். இப்போ உலகம் முழுவதும் நம்ம வந்து டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கோம். மிக முக்கியமா நான் வந்த வேலை என்ன அப்படின்னு இப்போ ஒரு மனிதன் வர்றான் அப்படின்னா அவரை பார்க்கும்போது நீங்க ஒரு நாலு கேள்வி, ஒரு ஒரு சூழல் உருவாயிருக்கு. எனக்கு ஒரு சூழல் உருவாயிடுச்சு, அந்த சூழல்ல நான் வந்து கொஞ்சம் தனித்து விடுபட்டேன், எனக்கு கொஞ்சம் அறிவு வந்துருச்சு, அறிவு வந்துச்சுன்னா கொஞ்சம் கான்சியஸா மாறிட்டேன். அப்போ ஒரு நாலு கேள்வி கேட்கணும்னா, what is the problem, problem என்ன ஃபர்ஸ்ட்.
அடுத்து when did it begin, எப்ப ஆரம்பிச்சது அந்த ப்ராப்ளம், அப்புறம் என்ன காரணத்துக்காக அது ஆரம்பிச்சது, நான் எப்படி ஃபீல் பண்றேன் அந்த ப்ராப்ளத்தினால. மெயினான விஷயம் நாலாவது விஷயம் தான், என்ன ப்ராப்ளம், எப்ப ஆரம்பிச்சது, என்ன காரணம், நான் எப்படி ஃபீல் பண்றேன். இந்த இடத்துல மிக முக்கியமா ஒண்ணு குறிச்சு குறிச்சு வச்சுங்க, எந்த காலகட்டத்திலும் மலர் தீர்வுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களை மாற்றுவதற்கு இது மிகப்பெரிய உபாயம். நீங்கள் உங்களை மாற்றுவதற்கான வழிகளா இந்த கலந்துரையாடலும் இந்த டிஸ்கஷனும் பாருங்க. அதுதான் ரொம்ப மெயின். எப்போ உங்களை நோக்கி நீங்க பார்த்து உங்களை மாற்றுவதற்கான வழிகளை பார்த்தீங்களோ அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதுதான் இங்க இங்க வந்து நமக்கு நிறைய பேர் இவ்வளவு பேர் கூட்டினதுக்கான காரணமே தான். மெதுவா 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 ரிலாக்ஸா ரிலாக்ஸா ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முதல் முறையாக பிரகடனப்படுத்துறாரு ஃபிளவர் ஃபிளவர் கான்சியஸ் உருவாக்குன doctor Bach. We are spiritual beings. நான் தெய்வீகமானவன், ஒவ்வொரு மனிதனும் தெய்வீகமானவன், உலகம் தெய்வீகமானது. எதிர்க்க உட்கார்ந்து நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிற பிரச்சனைக்கு ஹெல்ப் கேட்டுற மனிதர் தெய்வீகமானது. They are spiritual beings. Patient கிடையாது, கிளைண்ட் கிடையாது. நம்ம வியாபாரம் பண்றதுக்கு, அவரை அசிங்கப்படுத்துறதுக்கு, அவரை வந்து நோகடிக்கிறதுக்கு. இது ஃப்ளவர் கான்சியஸ் என்னன்னா எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதை சாப்பாட்டுல சாப்பிடலாம், சாம்பார்ல போட்டு சாப்பிடலாம், ஸ்ப்ரே பண்ணலாம், பெட்ல ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், தண்ணியில் குளிக்கிறதுல இது பண்ணிக்கலாம், டீல பண்ணலாம், காஃபில சாப்பிடலாம். இது இது பொட்டன்சி கிடையாது. பொட்டன்சி கிடையாதுனால காஃபியோடும் சாப்பிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை, ரிசல்ட் வந்துருக்கு. மலர் தீர்வுகள் நம்பிக்கை கிடையாது, it is a truth. வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்கு இது வந்து உங்களுக்கு வழிவகுக்கும். உங்க வாழ்க்கை மாறுவதற்கு இது மிகப்பெரிய அளவுல பயன்ப பயன்படும், பயன்பட்டிருக்கு, பயன்பட்டு கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு நிறைய பேருக்கு. அடுத்து முக்கியமான விஷயம்னா, சர்டிபிகேட் கொடுப்பீங்களா அப்படின்னு. எந்த சர்டிபிகேட்டும் கொடுக்க மாட்டோம், எந்த சர்டிபிகேட்டும் பயன் தராது. இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, ஏமாறாதீங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரே விஷயம், பேட்ச் சென்டர்ல நீங்க முடிச்சீங்கன்னா நீங்க வந்து கன்சல்டேஷன் பண்ணலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, பேட்ச் ஓட ரெமெடியை பயன்படுத்துறதுனால யாரும் நம்மள கேள்வி கேட்க மாட்டாங்க. நமக்கு பயன்படுத்துறது, உங்க குடும்பத்துக்கு பயன்படுத்துறது இல்லை. நீங்க வெளியே போர்டு வச்சு டிஸ்கஷன் பண்ணி நீங்க வந்து ஒரு தெரபிஸ்டா மாறுறீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் வேற. நீங்க பேட்ச் சென்டர்ல முடிச்சா மட்டும்தான் தகுதியை ஒழிய, மற்றபடி நீங்க இந்த கிளாஸ் எடுக்கிறது, மற்றவங்களுக்கு பரிமாறுறது, ஷேர் பண்றதெல்லாம் யாரும் தடை செய்ய முடியாது. ஏன் தடை செய்ய முடியாதுன்னா, இது வந்து நம்ம அறிவுபூர்வமா கான்சியஸ் அவேக்கனிங் பத்தி ஈஸியா நம்மளுடைய மனநிலை மாற்றுவதற்கான வழிகளை நூறு வருஷத்துல பண்ணிருச்சு. அதனால இந்த பிஎஸ்எஸ்ல கொடுக்குற சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் சார், வேற சர்டிஃபிகேட் சார், இது சார், ஒரு பிரயோஜனமும் இல்லை, எதுவும் பயன் தராது. ஈவன் வந்து பேட்ச் சென்டர்ல இருக்கிற நீங்க உங்க பேரே கூட எதனா ஒரு இஷ்யூஸ் வந்துன்னா அது பயன் தராது. அதனால இதை வந்து உங்களுக்கு நீங்க உங்களுடைய மாற்றத்துக்கு பயன்படுத்திங்க, உங்களுடைய விஷயத்தை மாறுவதற்கு பயன்படுத்திங்க, உங்களுடைய கான்சியஸ் அவேக்கனிங் பயன்படுத்துங்க. மற்றவங்களுக்கு போய் மாத்திரன்றதெல்லாம் போகாதீங்க. இன்னொன்னு, இந்த இந்த சேனலை பொறுத்த வரைக்கும், நம்மை பொறுத்த வரைக்கும் அகங்காரத்தை விடுவதற்கும் நம்மை நாமே பார்ப்பதற்கும் நம்மை நாமே சரி செய்வதற்கும் வந்திருக்கிறோமே ஒழிய அகங்காரத்தை டெவலப் பண்ணிட்டு நான் பெரிய பேட்ச் எக்ஸ்பர்ட்டு, நான் தான் பேட்சினுடைய அடுத்த பிறவி, அதுல ஒரு அது அதுல சொல்லணும். சில பேர் சொல்லுவாங்க, போன பிறவியில் இவர் இருந்தாருங்க, அடுத்த பிறவி பேட்சோடைய பிறவிங்க. ஆக்சுவலா பேட்சையும் அசிங்கப்படுத்துறது, இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறது. யாருடைய கருத்துக்களையும் இதுதான் பெருசு, இந்த இடத்துல பேட்ச் ஃபிளவர்ஸ் தான் பெருசு அப்படின்னு உலகத்திலே இதை தான் மாத்த போதெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் உங்களை நீங்கள் பார்ப்பதற்கு இது எளிமையான வழியாகுது, அதை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு சின்ன அன்பு. இன்னொன்னு, எந்த சிஸ்டத்துக்கோ எந்த மனிதருக்கோ எந்த குருக்கோ எந்த சித்தாந்தத்துக்கோ காவடி தூக்குறது நான் அனுமதிப்பதில்லை, நான் தூக்குறதும் இல்லை. பேட்ச் இந்த வழியெல்லாம் சொல்லியிருக்கிறார். பேட்ச் எனக்கு பிடிக்கும், பாரதி எனக்கு பிடிக்கும், வள்ளுவர் எனக்கு பிடிக்கும். ஆனா அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன எனக்கு பிடிக்கும். என்ன எனக்கு பிடிச்சதுனாலதான் இவனெல்லாம் பிடிச்சிருக்கு. அதை தான் நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். உங்களை உங்களை பிடித்திருக்கிறதா? சரி, பிடிக்கல, உங்களை பிடிப்பதற்கும் உங்களை நேசிப்பதற்கும் உங்களை உங்கள் வா உங்களை நீங்களே தரிசிப்பதற்கும் மலர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்கள் மனதை நிறுத்துவதற்கு போராடிட்டு இருக்கீங்களா? சில ரெமெடி அப்படியே நிறுத்தும். இந்த தளம் உங்களுக்கு என்ன செய்யணும்னு என்ன என்ன செய்யும்னு என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை காட்டும். அதற்கு மலர்கள் வழிபடும். யூசேஜ்ல எத்தனை ரெமெடி வரைக்கும் யூஸ் பண்ணலாம்? குறைஞ்சபட்சம் ஒண்ணு. ரொம்ப நாள் பயணப்பட்டீங்கன்னா அதுவும் தேவையில்லை. அதிகபட்சம் அஞ்சுக்கு மேல வேணாம். ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸ்ல யாருன்னா தெரிஞ்சவங்களை வச்சு நீங்க பண்ணிக்கலாமே ஒழிய மற்றபடி ஏதோ எந்த ரெமடியோட பேட்ச் ஃபிளவரோட எதோட கலக்காதீங்க. ஏன்னா சிம்பிளா சொல்ற பாருங்க, ஒரு சாம்பார், மோர் குழம்பு, தயிர், ரசம், அதுக்கப்புறம் பிரியாணி, சக்கரை பொங்கல், இதெல்லாம் சேர்த்து குழப்பி சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுறது. வாந்தி தான் வரும், ரிசல்ட் வராது. அதனால குறைஞ்சபட்சம் ஒண்ணு மூணுக்குள்ளே சுத்திட்டே இருங்க, அவசரப்படவே படாதீங்க. ரொம்ப நிதானமா, ரொம்ப நிதானமா, ரொம்ப நிதானமா. இம்பேஷன்ஸ் ரெமெடி என்ன பண்ணுது? இம்பேஷன்ஸ் மட்டும் அந்த முழுமையான தன்மையில இம்பேஷன்ஸ் மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா, he hear the message, relax, be gentle to self and to others. First முழுமையா இம்பேஷனா மெசேஜ் என்ன மெசேஜ்னா, பேட்சுக்கு என்ன மெசேஜ்னா, ரிலாக்ஸா இரு, உன்னோட ஜென்டிலா உன்னை நல்லா பார்த்துக்கோ, மற்றவனையும் நல்லா பார்த்துக்கோ. இன்னைக்கு எதுக்கு அவசரம்? என்ன நடக்க போகுது? என்னத்தை பெருசா சாதிக்க போறோம்? என்னத்தை சாதிச்சாலும் இதுக்கு முன்னாடி அதை சாதிச்சுட்டு இருக்கிறானே. வாழ்க்கை கொண்டாடுவதற்கு பேட்ச் என்ன சொல்றாருன்னா, learning, understanding and learning, learning and அண்டர்ஸ்டாண்டிங்ன்றாரு. நம்ம எதுக்கு உலகத்துக்கு வந்திருக்கோம்னா லேர்னிங்க்கு அண்டர்ஸ்டாண்டிங்க்கும். நான் என்ன சொல்றேன்னா, learning, understanding, celebrating, celebrating the self. அடுத்து அடுத்து if I know myself I may heal myself. நான் என்னை தெரிந்து கொண்டால் என்னை நான் குணப்படுத்திக் கொள்வேன். இம்பேஷன் சொல்ற தகவல். அடுத்து self knowledge allows change. Self knowledge allows சேஞ்ச்னா என்னை பற்றிய அறிவு மாற்றத்துக்கு எளிதாக்குது. Master of your fate, in charge of all your lives. விதியினுடைய தலைவனாகவும் வாழ்க்கையினுடைய வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ற ஒரு மனிதனாகவும் நீங்க இருப்பீங்க. இம்பேஷன் ரொம்ப முக்கியமே. If I know myself I heal myself. முக்கியமான தகவலே தான். அப்போ நாம வந்து இந்த மலத்தீர்வுகளை எதுக்கு கத்துக்கிறோம், என்ன பண்ணுது, என்ன செய்யுது அப்படின்றத வந்து ஆஹ் நம்ம மிக தெளிவா அந்த முகவரையில சொல்லியிருக்கோம். அப்போ எதிர்பார்ப்புகளை குறைவா வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கே போய் என் பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவோம்னு சொல்லாதீங்க. நாளைக்கே எல்லாமே நடந்துரும், பெரிய பெரிய விஷயம்லாம் நடந்துரும் சொல்லாதீங்க. உங்களை நோக்கி உங்களுக்குள்ள பயணப்படு பயணப்படுவதற்கும் உங்களை நீங்கள் பார்ப்பதற்கும் உங்களுடைய தவறுகளையும் தப்புகளையும் பார்த்து அதை முழுமையாக மாற்றிக்கொள்வதற்கும் இந்த தளம் பயன்பட்டிருக்கிறது. பயன்பட போதுன்னு சொல்ல, பயன்பட்டிருக்கிறது. அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களை அன்பாகவும் கருணையாகவும் சகோதரத்தோடும் தெய்வீக தன்மையோட உங்களை அழைக்கிறது. அதுதான் மெயின். முடிச்சுக்கலாம். ஒரு அம்மா வந்து டாக்டர் பேட்சிட்ட வந்திருக்கிறாங்க. அதாவது ரொம்ப நடந்த விஷயம், ரொம்ப பதட்டத்தோட பீதியோட வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன டிடெக்ட் பண்ணிருக்காங்கன்னா கேன்சர்னு டிடெக்ட் பண்ணிருக்காங்க. அது கலெக்டர் ரைட்டிங்ஸ்ல இருக்குது. அப்ப என்ன பண்ணிருக்காருன்னா அவர் வந்து அந்த அம்மாவை உட்காந்து ஆசுவாசப்படுத்தி ராக் ரோஸ் மட்டும் கொடுத்துருக்காரு, ராக் ரோஸ் பீதிக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பீதி குறைஞ்சி ஒரு சின்ன பயம் மட்டும் அவங்க உடம்புல உடம்புல உருவாயிருக்குது. என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோம்னு மிமுலஸ் கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள்ல கேன்சர் இல்லை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்த டிபியும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில சிறந்த முறையில தன்னை தெரிஞ்சு கொண்டு மிக அமைதியான வாழ்க்கையே வாழ்ந்திருக்கு. அப்போ இன்னைக்கு அதாவது ரெமிடியை வந்து கத் ஆழ்ந்து கத்துக்கொள்ளுதல் ஒண்ணு ஃபர்ஸ்ட் நல்லா ஆழமா கத்துக்கணும் ரெமிடியை. ஒரு ரெமிடி ஆழமா கத்துக்கிட்டு ஒரு மூணு தடவை வீடியோவை பார்த்து கேட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு உங்களோட இன்ட்யூஷன் அடிப்படையில மட்டும் நம்பி உள்ள போனீங்கன்னா, டாக்டர் பேட்ச் என்ன சொல்றாருன்னா, disease is I declare disease that disease is curable சொல்லியிருப்பார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எந்த மெடிக்கல் பேக்ரவுண்டும் தேவையில்லை. ரெண்டாவது, உங்களுடைய மனநிலையை பாருங்க. உங்களுடைய மனநிலையை வைத்துக்கொண்டு நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சுக்கங்க. டிசீஸை பத்தி டிசீஸை பத்தி பெருசா தெரிஞ்சுக்காதீங்க. நாலாவது, நோயை எப்படி பாக்குறீங்கன்றத பாருங்க. அஞ்சாவது, பயமா பாக்குறீங்களா, டவுட்டா பாக்குறீங்களா, பிரச்சனையா பாக்குறீங்களான்னு பாருங்க. அதுல ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, உங்களுடைய மனதை நுட்பமாக இருக்கிற மனதை கொண்டு நீங்களே சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான் இன்ட்யூஷன். இந்த தளம் உள்ளுணர்வு, இன்னர் கைடன்ஸ், உள்ளுணர்வு இன்ட்யூஷன் அடிப்படையில் இயங்கக்கூடிய தளம். அதனால ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க நம்மளோட பயணம் தொடர்ச்சியா பயணம் பண்ணீங்கன்னா உங்களோட உள்ளுணர்வு அடிப்படையில எல்லாவற்றையும் சரி பண்றதுக்கான வாய்ப்புகளை இந்த தளம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால வாருங்கள், இணைந்து பயணிப்போம், இறை வாழ்வு வாழ்வோம், இறை வாழ்வை பகிர்வோம். மலர்களுடைய அத்துணை அதிர்வலைகளும் நம்மளுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எல்லா இடங்களிலும் பரவி நம்மை தெய்வீக தன்மையாளர்களாக மாற்றும். நன்றி. பேட்சை பத்தி பார்க்கணும், யார் இவர் பேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது.